வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு கடை மூணு போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச Location கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. சக்தி மெயின் ரோட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டைரக்ஷன் வெஸ்ட் சவுத் கார்னரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் ஏரியா ஆறு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறுங்க. நாலு சென்ட்டில் பில்டிங்காக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு சென்ட்டில் எம்டி லேண்டாக அமைஞ்சிருக்குங்க. இபி கனெக்ஷன் கமர்ஷியல் ஒன்று இருக்குங்க, டொமஸ்டிக் ரெண்டு இருக்குங்க, வாட்டர் கனெக்ஷன் ரெண்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ரெண்டு கோடியே நாற்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.